சமூக நீதி என்ன என்னன்னு சொன்னா ஸ்டாலின் அவர்கிட்ட போய் கேட்டா சமூக நீதினா எவ்வளோ கிலோன்னு கேட்பார். ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுயா. அவருக்கு எதுவும் தெரியாதுயா, எதுவுமே தெரியாதுயா. ஏன் நான் சொல்றேன், வயிறு எரிஞ்சு சொல்றேன்யா, நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன்யா. ஏன்யா சமூக நீதினா என்னய்யா? சமூகத்தில் பாதாளத்தில் இருக்கின்ற அனைத்து சமுதாயங்களும் முன்னுக்கு வரணும், முன்னுக்கு வரணும். கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பொருளாதாரத்திலையும் முன்னுக்கு வரணும், சுயமரியாதையுடன் வாழணும். இதுதான் சமூக நீதி. இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் சமூக நீதி. முதல்ல நீ இல்லாதவர்கள் யார் என்று உனக்கு தெரிஞ்சாதான் நான் கொடுக்க முடியும். அப்படி எப்படி நீ தெரிஞ்சுப்ப? கணக்கெடுப்பு நடத்தணும். என்ன கணக்கெடுப்பு நடத்தணும்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்? தமிழ்நாட்டில் எவ்வளோ கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பது சமுதாயங்கள் இருக்கிறது. இந்த சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள்? யார் படிச்சிருக்கிறா? ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்ப சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? இல்லை முடித்திருத்து இந்த சமுதாயம் இவங்கள ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க. வன்னிய சமுதாயம் மிகப்பெரிய ஒரு சமுதாயம். அதை விட மோச நிலையில் இருக்கின்ற சமுதாயங்கள் எல்லாம் இருக்கிறது. உதாரணம் நான் சொல்றேன். இப்ப சலவை தொழிலாளர் இருக்காங்க, அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? கணக்கெடுப்பு நடத்தணும். எத்தனை பேர் என்ன நிலையில் இருக்கிறாங்க? அவங்களுக்கு வீடு இருக்குதா? குடிசையில் இருக்கிறாங்களா? அவங்க வீட்டில் யார் படிச்சிருக்கிறா? அரசு வேலையில் இருக்குதா? பட்டதாரிகள், முதல் பட்டதாரிகள் யார்? அவங்க வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறதா? கரண்ட் இருக்கிறதா? குடிக்கிற தண்ணி வருதா? எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு, நிலம் இருக்குதா? சைக்கிள் வச்சிருக்காங்களா? பைக் வச்சிருக்காங்களா? எத்தனை பேர் கடன்? இதெல்லாம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தும். இந்த கணக்கெடுப்பு கர்நாடகாவில் பத்து வருஷத்தில் ரெண்டு முறை எடுத்துட்டாங்க. இதே கணக்கெடுப்பு தெலுங்கானாவில் எடுத்து முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க, பீகாரில் முடிச்சிட்டாங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆக ஆனால் நம்ம ஸ்டாலின் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்துங்க கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றார் தெரியுமா? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று. ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சாயா அதெல்லாம்? எவ்வளோ பெரிய ஒரு பொய்யை ஒரு முதலமைச்சர் பேசுறாரு. அதிகாரம் இல்லை என்று பேசுகின்ற முதலமைச்சர் அவர்களே, கர்நாடகாவிலே எந்த அதிகாரத்தில் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தினார்கள்? தெலுங்கானாவில் நடத்தி முடிச்சிட்டால் எந்த அதிகாரம், எந்த சட்டம்? பீகாரிலே முடித்தார்கள் எந்த சட்டத்தில்? அதே சட்டம் தான், Indian Statistical Act two thousand and eight, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி எட்டில் நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டம் நிறைவேறியது. அந்த சட்டத்தின் கீழ் இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. யாருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு கூட கணக்கெடுப்பு நடத்த, அவர் பஞ்சாயத்திலே கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. ஆனா நம்ம ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா?
இது நம்ப முடியுதா? எவ்வளோ மோசடி இது. இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் உங்களுக்கு படிப்பு கிடைக்கும், உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்களுக்கு கடன் கிடைக்கும், உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், சுயமரியாதையுடன் நீங்கள் வாழ முடியும். இந்த கணக்கெடுப்பு நடத்த தயங்குறாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸ்டாலின் பயப்படுறார். என்னக்கு உங்களுக்கு பயம்? யார் பயப்படுவாங்க? யார் பயப்படுவாங்க? அதாவது எனக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்பவன் யாரு? அவன் தான் வீரன். ஆனால் அதிகாரம் இருந்தும் எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்பவன் யாரு? கோழை. கோழை. மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்க கோழையா? எவ்வளோ பெரிய இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்தை மாத்துகின்ற அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எனக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்லுகின்ற ஒரு முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம் நீங்க மறக்காதீங்க. இதெல்லாம் யாரு? உங்க எதிர்காலம். இங்க வந்து நிற்க தம்பிகள் தங்கைகளுடைய இப்ப நீ பாஞ்சு பர்சன்ட் கேட்கறல்ல, இந்த பதினஞ்சு பர்சன்ட் நான் பத்தரை பத்தரை கேட்டீங்க. நான் ஏன் பதினஞ்சு சொன்னேன்? இந்த கணக்கெடுப்பு நடத்தினா வன்னியர்கள் தமிழ்நாட்டிலே பதினெட்டு பர்சன்ட்னு சொல்லுவோம். இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தெரிஞ்சிடும். அது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஸ்டாலின் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தாம வச்சிருக்கிறார். அதே போன்ற பட்டியலின சமுதாயத்திற்கு இன்னைக்கு பதினெட்டுல இருந்து இன்னும் இருபது பர்சன்ட் கூடல கூட கொடுக்கணும். எல்லா சமுதாயத்திற்கும் கொடுக்கணும் அதிகமா.